வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது to live life with Banu channel. நானும் எங்கள் பாப்பாவும் கொடிசியா வளாகத்தில் போட்டிருக்கிற கண்காட்சியை பார்க்க தாங்க போயிருந்தோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு ஆளுக்கு 150 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் போன அன்றைக்கி லக்கி ட்ரா வேறு இருந்துச்சு. ஸோ எங்கள் பாப்பாவை நாங்கள் ஃபில் பண்ணி லக்கி ட்ரா போட சொல்லியிருந்தேன். ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா போகும்போதே அவ்வளோ அழகான ஒரு பெரிய டைனோசர்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ பாப்பா அது பக்கத்தில் நின்று ஃபோட்டோலாம் எடுத்துட்டாங்க. ஸோ என்ட்ரி ஆனோன்னு அவ்வளோ அழகாக இருந்தது நண்பர்களே. ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆனோடனே உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய லவ் பேர்ட்ஸ் வந்து அங்கேயும் இங்கேயும் பறக்க விட்டுருந்தாங்க. நம்ம தலைக்கு மேலெல்லாம் லவ் பேர்ட்ஸாக இருந்துச்சு. ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருந்தது நண்பர்களே. அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. அத்தனை லவ் பேர்ட்ஸும் நம்ம தலைக்கு மேலேயே தான் இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு அழகாக அந்த கூண்டெல்லாம் செட் பண்ணி ரொம்ப ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. எனக்கு இந்த கண்காட்சியில் பர்டிகுலராக இந்த இடம் தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சதுன்னு சொல்லலாம். ஸோ என்ட்ரி ஆனோடனே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா கூட கையில் கிளியெல்லாம் வச்சுருந்தாங்க. அடுத்த செக்ஷன் போய் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பூக்கள், நிறைய பிளாஸ்டிக் பூவெல்லாம் பார்த்திங்கன்னா அழகாக கட் பண்ணி டிசைன்ஸ் பண்ணி நிறைய பூ செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா அதுக்கடுத்த செக்ஷன் ரொம்ப ரொம்ப கலாட்டா செக்ஷன்னே சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ரோபோ பொம்மை பாருங்கள். ஸோ எல்லாருக்கும் கை கொடுத்துக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு அந்த மாதிரி ரொம்ப நல்லா ஜாலி பண்ணிகிட்டு இருந்துச்சு. நிறைய குழந்தைங்கள இந்த இடத்துல தான் நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த இடத்த விட்டு குழந்தைங்க நகரவே இல்லை நண்பர்களே, அங்கேயே தான் இருந்தாங்க. ஸோ பாருங்கள், அந்த ரோபோ பின்னாடியே ஓடுறது அந்த மாதிரி இருந்தாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு நண்பர்களே, அதை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ நம்ம அந்த செக்ஷனையும் கடந்து போனோம் அப்படின்னா நம்மளுடைய ஃபேவரட் செக்ஷன் தான் சொல்லுவேன் நான். எனக்கு ரொம்ப பிடிச்ச செக்ஷன் நம்மளோட கடல் கன்னி தான். ஸோ அவங்க வந்து ரொம்ப க்யூட்டாக எல்லாருக்கும் டாட்டா பாய் சொல்லிட்டு அவ்வளோ அழகாக இருந்தாங்க பார்க்குறதுக்கு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா அழகான வண்ண மீன்கள் கண்காட்சி போட்டிருக்காங்க. ஸோ நம்ம தலைக்கு மேலேயே அவ்வளோ அழகாக கடற்கரையில் போகிற மாதிரி அவ்வளோ நல்லா இருந்துச்சு நண்பர்களே. நிறைய குட்டி குட்டி மீனுங்க. ஸோ ரொம்பவே பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருந்துச்சு நண்பர்களே, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த மீன்களெல்லாம் பார்த்துட்டே இருக்கணும் போல் இருந்துச்சு. நடுவில் எங்கள் பாப்பாவும் ஒரு ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு பின்ன எல்லாத்தையும் சுற்றிட்டு கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு பொருள் கண்காட்சியெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே 50% டிஸ்கவுண்ட்ஸில் கொடுத்துருந்தாங்க நண்பர்களே. A to Z நீங்கள் எல்லாமே வாங்கிக்கலாம் இந்த கண்காட்சியில், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ரொம்பவும் அழகாக இருந்துச்சு நண்பர்களே. ரொம்பவும் ஒரு 150 ரூபாய்க்கு ஒரு ஒர்த்தான ஒரு கண்காட்சியாக இந்த கண்காட்சி இருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா திங்கள் டு வெள்ளி வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா மதியத்திலிருந்து 4 மணிக்கு மேலே, அதாவது மாலை 4 மணிக்கு மேலே இரவு 10 மணி வரைக்கும் இருக்கும். இந்த சனி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு காலை 11 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் இருக்கும். கண்காட்சினா ராட்டனம்லாம் இல்லாமல் இல்லையா? ஸோ ராட்டனமும் உண்டு நண்பர்களே. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ கோவையில் இருக்கிறவங்க மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ எங்களுக்கு வந்து இந்த கண்காட்சி ரொம்ப நல்லா இருந்துச்சு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லாவே மகிழ்ச்சியாக நானும் எங்கள் பாப்பா என்ஜாய் பண்ணோம். இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, நன்றி.